அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா அம்மா பஅத். அகீகா கொடுக்கின்ற அந்த ஆட்டினுடைய வயது என்ன என்பதாக கேட்டிருக்கிறாங்க. அகீகாவுடைய சட்டம் முழுக்க முழுக்க உதஹியாவுடைய குர்பானியினுடைய அதே சட்டம் தான். செம்மறி ஆடாக வெள்ளாடாக இருந்தால் ஒரு வருஷம் பூர்த்தி ஆயிருக்கணும். செம்மறி ஆடாக இருந்தால் அதுலேயும் ஒரு வருஷம் நிறைஞ்சிருக்கணும். ஆனால் செம்மறி ஆட்டில் ஒரு 6 மாதம் நிறைந்த ஆடு நல்ல கொழுகொழு என்று தெரியுது, பார்த்தா ஒரு வருஷம் மாதிரி இருக்குதுன்னு சொன்னால் அதை கொடுக்கலாம். மாடுகளாக இருந்தால் 2 வருஷம் பூர்த்தியாக இருக்கணும். அதில் ஒரு பங்கு என்ன செய்யலாம், அக்கீக்கால சேரலாம். அக்கீக்காவுடைய ஆடு வெள்ளாடு ஒரு வயசு, செம்மறி ஆடு 6 மாதம் பூர்த்தியானது, ஒரு வயது நிறைந்ததை போல் தெரிந்தால் அதையும் கொடுக்கலாம். ஒரு வயது நிறைந்ததை கொடுப்பது தான் எப்படி இருந்தாலும் மிகச் சிறந்தது. வல்லாஹு அலம்.